மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்களுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார் பாரத பிரதமர் மோடி அவர்கள். சற்று நேரத்துக்கு முன்பா டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலமா சென்னை வந்தவங்க ராஜாஜி அரங்கத்துல வச்சிருக்க jayalalitha அவர்களுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம காலையிலேருந்து அவங்க பக்கத்துல நின்றுட்டு இருக்க சசிகலா அவர்களுக்கும் தலையில தடவி கொடுத்து ஆறுதல் சொன்னதோடு மட்டும் இல்லாம தற்போதைய சிஎம் ஓ பன்னீர்செல்வம் அவங்களுக்கும் ஆறுதல் கூறினாங்க. jayalalitha, நரேந்திர மோடி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள நட்புறவை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்க ரெண்டு பேரும் அரசியல்ல வேற வேற கட்சிகள்ல இருந்தாலும் அரசியலையும் தாண்டி இவங்களோட நட்பு அப்படின்றது ரொம்ப நாளா நீடிச்சிட்டு இருக்க விஷயம். jayalalitha அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரதமர் மோடி அவர்களை வந்து ஒரு பொங்கலுக்கு இங்க வந்து விருந்துக்காக அழைச்சிருந்தாங்க. ஸோ அந்த வகையில அரசியலையும் தாண்டி இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நட்புறவு நீடிச்சிட்டு இருந்தது. ஸோ jayalalitha அவர்களுடைய மரணம் அப்படின்றது மோடி அவர்களையும் பெரிதளவுல பாதிச்சிருக்கு. ஸோ டெல்லியிலேருந்து அவரோட நிறைய பணிகளை வந்து ஒதுக்கி வச்சுட்டு jayalalitha அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக மோடி அவர்கள் இங்க வந்து அவங்களுக்கு அஞ்சலியும் செலுத்திட்டு இப்போ கிளம்பியிருக்காங்க.